கற்பிட்டி ஏத்தாலை கிராமத்தில் மக்களின் எதிர்ப்பு தொடர்பில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி சக்தியின் தேடல் வெளிக்கொணர்ந்தது. ஏத்தாலை கிராமத்தில் உள்ள ஒரே ஒரு குளமான தாமரை குளத்தில் சிலர் தென்னங்கன்றுகளை நாட்டியமையே இந்த எதிர்ப்புக்கு காரணமாக அமைந்தது. பதினைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குளத்தை ஆழப்படுத்துவதற்கான பணிகளை வடமேல் மாகாண சிறு நீர்ப்பாசன திணைக்களம் ஆரம்பித்ததுடன் ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த பணிகளுக்காக கொண்டுவரப்பட்ட இயந்திரங்களை அங்கேயே நிறுத்திவிட்டு குளத்தின் நிர்மாணப் பணிகளையும் கைவிட்டது. இந்த பின்புலத்திலேயே தென்னங்கன்றுகள் நடப்பட்டிருந்தன. மழை நீரால் நிரம்பும் தாமரை குளம் பதினெட்டு ஏக்கர் இருபத்தி ஒன்பது பர்ச்சஸ் நிலப்பரப்பில் அமைந்துள்ளதாக காணி வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் மாத்திரமல்லாது நாட்டின் பல திசைகளில் இருந்தும் வருகை தருகின்ற மக்கள் தாமரை குளத்தில் பயனை பெற்றனர். கட்பெட்டியிலிருந்து தலவில் தேவாலயத்துக்கு செல்லும் வீதியில் இந்த குளம் அமைந்துள்ளமையே இதற்கான காரணமாகும். இந்த சட்டவிரோத தெங்கு செய்கைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் பொறுப்பு வடமேல் மாகாண சிறு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் தவறவிடப்பட்டிருந்த நிலையில் மக்களின் எதிர்ப்புகள் நாளுக்கு நாள் வலுப்பெற்றது. இதனால் மக்களின் எதிர்ப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக கற்பிட்டி போலீசார் குளத்துக்கு பாதுகாப்பையும் வழங்க நேரிட்டது. கற்பிட்டி உதவி பிரதேச செயலாளரும் அவ்வப்போது இந்த இடத்தை பார்வையிட்டாலும் வடமேல் மாகாண சிறு நீர்ப்பாசன திணைக்களம் மௌனம் காத்ததால் பிரச்சினைக்கு தீர்வு கிட்டவில்லை. இந்த பிரச்சினை தொடர்பாக தகவல்களை வெளிக்கொணர்ந்த சக்தியின் தேடல் வடமேல் மாகாண முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தது. இதற்கமைய மறுநாளே குளத்துக்கு சொந்தமான பதினெட்டு ஏக்கருக்கு மேற்பட்ட காணியில் மூன்று ஏக்கரை தவிர்த்து ஏனைய பகுதிகளில் நடப்பட்டிருந்த தென்னங்கன்றுகளை மாகாண சிறு நீர்ப்பாசன திணைக்களம் அப்புறப்படுத்தியது. இரண்டு வாரங்களின் பின்னர் குளத்துக்கு சொந்தமான காணியை உறுதிப்படுத்துவதற்கான அளவீட்டுப் பணிகள் இடம்பெற்ற போது இந்த குளத்தை அண்மித்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள ஹோட்டல் ஒன்றின் ஒரு பகுதியும் குளத்தின் காணியில் நிர்மாணிக்கப்பட்டிருந்தமை உறுதியானது. இந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு குளத்தின் எல்லைகள் குறிக்கப்பட்டன. அன்று முதல் கடந்த எட்டு வருடங்களாக மாகாண சிறு நீர்ப்பாசன திணைக்களம் தாமரை குளத்தை மறந்ததால் இன்று இவ்வாறான நிலையே காணப்படுகின்றது. இன்று இந்த குளம் ஒரு புல்தரையாக மாறியுள்ளது. எட்டு வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட எல்லைக்கற்கள் மாற்றப்பட்டு ஏற்கனவே இருந்த ஹோட்டல் விஸ்தரிக்கப்பட்டு குளத்தின் காணி அபகரிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காலம் தாழ்த்தி தெங்கு சேகை பிரச்சுனையை தீர்த்தது மாத்திரமல்லாது அதன் பின்னர் குளத்தை கவனத்திற்கொள்ளாது அசமந்த போக்குடன் செயற்பட்டதன் பின்னணியில் தாமரை குளத்தை வரைபடத்திலிருந்து அகற்றும் குறுகிய நோக்கம் உள்ளதாக என்ற கேள்வியும் எழுகின்றது. வடமேல் மாகாண ஆளுநரே, இது உங்களின் கவனத்துக்கு.